ஹாய் மக்களே, welcome to our channel.
தம்பி
So இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா, காலையில் மார்னிங் வந்து ஒரு பால் காய்ச்சற வீடு ஃபங்க்ஷன்.
தம்பி பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணுறாடா.
ஸோ அதை முடிச்சுட்டு திடீர் பிளானாக அப்படியே காரில் எல்லோரும் குற்றாலம் கிளம்பிட்டோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
எங்கடா போறோம்?
ஸோ நாங்கள் இங்கேருந்து கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா மணி ஒரு லெவன் தேர்ட்டிக்கு மேலே ஆகிடுச்சு. ஏன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்புறனால நாங்கள் வந்து சீக்கிரம் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். பட் கொஞ்சம் லேட்டாகவே ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் வெயில் வெயிலோடு தான் நாங்கள் போனோம். பட் ஆனால் நான் கொஞ்சம் போக போக வெதர் நல்லா இருந்தது. அந்த தென்காசி அந்த சைடு போனதுக்கப்புறம் கிளைமேட் நல்லா கொஞ்சம் சில்லுன்னு நல்லா இருந்துச்சு.
தண்ணி விழுறது தெரியுதா மேல அங்க?
ஸோ நாங்கள் ஆல்மோஸ்ட்டு தென்காசி ரீச் ஆகிட்டோம்.
ம் இந்த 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 இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருச்சு.
ஸோ குற்றாலத்து பக்கத்துலேயே வந்துட்டோம். ஸோ இங்கேருந்தே அந்த ஜில்னஸ் கிளைமேட் எல்லாமே நல்லா இருந்துச்சு வெதரு. ஸோ இங்கேருந்து தண்ணி விழுறது எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சது. குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் உள்ளே ரீச் ஆயாச்சு. நேராக ஃபஸ்ட்டு நாங்கள் மெயின் ஃபால்ஸ் போயிட்டோம்.
குற்றாலத்துக்கு வந்துட்டோம் தம்பி.
ஹாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்கிறாங்க. ஹாய். குற்றாலத்துக்கு வந்துட்டோம் தம்பி. ஸோ தண்ணி கொஞ்சம் தான் விழுது.
மலை மலை தண்ணி அந்த அளவுக்கு உள்ள. இது ஐந்தருவியானே மெயின் ஃபால்ஸா?
ஆஹா, இதுதான் main falls. So today costume தம்பி குளிக்க போகிறீங்களா? பாய் சொல்லிடுறா தம்பி. ஸோ நாங்கள் மண்டே வந்தோம் அப்படின்றனால ஓரளவுக்கு க்ரௌடு இல்லை. ஸோ ஜென்ஸுக்கு க்ரௌடு இல்லை, பட் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ஓவர் க்ரௌடு. ஒரு பத்து பேர் பத்து பேர் அந்த மாதிரி தான் விட்டு குளிக்க விட்டாங்க. ஸோ ஜென்ஸுக்கு கூட்டமே இல்லை. ஸோ நானும் தம்பியும் நல்லா குளிச்சுட்டு வந்தோம். லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கூட்டம். ஸோ அதனால் எங்கள் வீட்டிலேருந்து யாரும் குளிக்கலை. அதனால் நாங்கள் நேராக ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக குளிக்கலாமேன்ட்டு. ஆனால் இங்கேயுமே லேடிஸுக்கு வந்து வரிசை இருந்தது, ஜென்ஸுக்கு வந்து அந்தளவுக்கு கூட்டமே இல்லை. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி பரவாயில்லாமல் தான் விழுந்தது. ஹாய் ஹாய் சொல்லு. குரங்கு கடை இருக்கேன் தெரியும். இங்கே இருந்தேன்.
போ, தாத்தா கூட போய் குளிச்சா போ.
ஸோ நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து சிற்றருவிக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்ததுலேயே இங்கே தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது, க்ரௌடு எதுவும் இல்லை. பட் ஒரு ஆளுக்கு பத்து ரூபா டிக்கெட்டு, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அந்த மாதிரி உள்ளே விட்டு குளிக்க விட்டாங்க. நல்லா செம்மையாக குளித்தோம் இங்கே தான். வீட்டிலேருந்து எல்லாருமே ஃபேமிலியோட நல்லா குளித்தோம் இங்கே தான். ஸோ தம்பி தான் அழுதுகிட்டே இருந்தான், மறுபடியும் குளிக்க போகணும் குளிக்க போகணுன்ட்டு. பட் டைம் ஆனனால நாங்கள் மறுபடியும் கிளம்பிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் திருமலை குமரன் கோவிலுக்கு வந்துட்டோம். ஸோ நாங்கள் இந்த சைடு குற்றாலம் சைடு வந்தாலே இந்த கோயிலுக்கு வராமல் போக மாட்டோம். ஸோ இது வந்து எங்களோட ஃபேவரட் ஸ்பாட். ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் நாங்கள் மற்ற நேரம் வரப்ப வந்து கூட்டமே இல்லாமல் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் க்ரௌட் இருந்தது. ஈவினிங் டைம். ஸோ நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு செமையாக இருந்துச்சு மேலே உட்காந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஸோ நாங்கள் சாப்பாடு எதுவுமே கொண்டு வராதனால குற்றாலத்தில் குளிச்சோடனே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மேலே குமரன் கோயில்லையே சாப்பாடு வாங்கி, சாப்பாடு தட்டை முறுக்கு எல்லாம் வாங்கி உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே சாமி கும்பிட போகலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதேமாதிரி உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலுக்குள்ளே சாமி கும்பிடவே போனோம்.
மூஞ்சுக்கு நேரம் கண்ணு பார்க்காது.
ஸோ எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட்டு காஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கூட இருந்தது. ஸோ இது வந்து மீன் இருக்கிற குளம். ஆனால் மீன் வந்து அந்தளவுக்கு நாங்கள் பார்க்கல. லாஸ்ட் டைம் வந்தப்போ நிறையா இருந்தது. ஒரு எதுவுமே போட முடியாது இதில் வந்து. எங்களை விட குட்டி தம்பி தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதில் விளாண்டுட்டு இருந்தான். அவன் கையில் அந்த தட்டை வச்சு இருந்து சாப்பிட்டுட்டு இருந்தான்.
என்னடா பண்ற தம்பி?
ஸோ அதை எடுத்து பிச்சு பிச்சு அதை போட்டுட்டு இருந்தான்.
என்ன பண்ற?
ஸோ கோயிலுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து எல்லா கோயில்லையுமே வந்து மொபைல் வந்து அலௌடு இல்லை. ஸோ அதனால் உள்ளே முடிஞ்ச அளவுக்கு எங்களால் வீடியோ எதுவுமே எடுக்க முடியலை. ஸோ கோயில் நல்லா தரிசனம், ஃப்ரீயாக சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ போகிற வழியில் இங்கே ஸ்பெஷலான புளியங்குடியில் போய் எங்களோட favourite spot Puliyangudi Vellathurai hotel. So அங்கே போய் நல்லா சாப்பிட்டுட்டு திரும்ப நைட் அப்படியே வீட்டுக்கு போயிட வேண்டியதான். ஸோ இதோட விலாக் முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். பாய்.